சகோதரர்களே, சயின்டிபிக்கலா ப்ரூஃப் பண்றாங்க இன்னைக்கு. முசாஃபால் இருக்கக்கூடிய இன்பமும் சுகமும் இணைப்பும் பிணைப்பும் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அது குடும்பம் நடத்தும் கூட ஒரு கட்டிலில் அதையும் தாண்டி ஒரு இன்பத்தை தருகிறது, சுகத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறதாம். சுபஹான் அல்லாஹ், அவ்வளவு ஒன்றுதான் முசாஃபா. கை நீனுதில்லை, ஏழைகளுக்கு இடமில்லை உள்ளத்துல. அபூ ஜஹல்ட குணம், ஃபிரௌன் ஏழைகளுக்கு இடமில்லை, அபூ ஜஹல்ட்ட இடமில்லை. அபூ ஜஹல் அபூ லஹப் எல்லாம் குர்பானி கொடுக்குறது, சின்ன குர்பானி அல்ல, ஒரு கிழமைக்கு ரெண்டு ஒட்டகம். ஆனா ஏழைக்கு வரையலா, ஏழைக்கு பங்கு இல்ல, ஏழைக்கு பங்கு இல்ல. சுபஹானல்லாஹ். யதீம்கள் அனாதைகள் வந்தா விரட்டி அடிக்கிறது. சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லக்கூடியது ஒரு உயிருள்ள வார்த்தை. அடுத்தவர்களின் வலியின் தாக்கம் தன் உள்ளத்திலே எழக்கூடிய ஒரு சொல் அது. புன்னகையை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் ஒரு சொல். உலகத்துல சிரிக்கிறது மனிதன் மட்டும்தானாம். தபஸ்ஸுமு கலி அஹீக சதகா. சிரிப்பே இல்லை, சிரிக்கிறது கஷ்டம் இன்றைக்கு. டென்ஷன் டிப்ரெஷன் கூடிட்டு. கத்தார்ல ஃபீஃபா வேர்ல்ட் கப் அதுல இடைக்கிட சொற்கள் போட்டிருந்தாங்களாம், நல்ல மணிமொழிகள். மார்க்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுல ஆக கூடுதலா உலக மக்களால், நான் முஸ்லிம்ஸ்களால், முஸ்லிம் அல்லாதவர்களால் கூட வரவேற்கப்பட்ட ஒரு சொல் புன்னகை பூர்த்த முகம் மிக பெரும் சதகா. சதகா சிரிக்கிறது வேற இனத்துக்கு ஒன்றுக்குமே இல்லை, மிருகங்களுக்கு ஏல சிரிக்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பால் கொடுத்தார்கள், அனாதைகளின் கரத்தை தொட்டார்கள், ஏழைகளை சுமந்தார்கள். மையத்தோடும் ஸ்டேட் பார்த்து போறதில்ல, மையத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல் பிஜாதைனுடைய ஜனாசாவை சுமந்தாங்க. ஏழை மிஸ்கீன் சொன்னாங்க, அல்லாஹும் இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத், யா அல்லாஹ் நல்லது செய்யறதுக்கு எனக்கு பாக்கியத்தை தாயா அல்லாஹ். வதர்கல் முன்கராத், யா அல்லாஹ் பாவம் என்னட்ட நடக்கப்படாதே. வஹுப்பல் மசாகீன், ஏழைகள் உள்ளத்துல நேசம் இருக்கும். அபூஜஹல் டீக்காது. ரெண்டு ஒட்டகம் அறுத்தாலும் ஒரு பங்கு பார்சல் ஏழைட வீட்டுக்கு இல்ல, அநாத பிள்ளைக்கு இல்ல. அலம் யஜித்க யதீமன் ஃபஆவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வே அனாதைகளை பராமரிக்கிறான். இன்றைக்கு பாருங்க, எத்தனை நாட்டுல எங்கெங்க எல்லாம் முஸ்லிம் சிறியவர்களுடைய அழுகை சத்தங்கள். என்ன மாதிரி மாற்றம் வருகுதா? எங்களோட பேர்தே உடுபடுகுதா?
எங்களோட வீட்டுல ஒரு மையத்தின் எப்படி உலக அரங்கில் எத்தனையோ ஜனாசாக்கள், தாய்மார்களின் ஜனாசாக்களை காலிலே வைத்து அழும் காட்சிகள், கஃன் இல்லாமல் ஜனாசாக்கள் பழுதாகும் காட்சிகள். ஒரு ஒரு குழந்தை மதீனா தெருவிலே அழுகிறதே. வகால இன்னனி மினல் முஸ்லிமீன் என்றது பேர்த் சர்டிபிகேட் எழுதி வைக்கிற லேசி, தாள் எழுதுறது லேசி, ஆள்ல கொண்டு வரதான் கஷ்டம் சகோதரர்களே. சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அனாதையை பார்க்கறாங்க, அழுகுறாங்க. ஏன் வாப்பா நீங்க அழுகுறீங்க? சுப்ஹானல்லாஹ், தன்மையை பாருங்க சகோதரர்களே. உள்ளம் குளிர வைக்கிறத போற அமல் இல்லை அடுத்தவங்களுக்கு. அல்லாஹ் சொர்க்கத்திலும் சலாம் சொல்ல சொன்னான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அஃஷு சலாம், சலாத்தை பரப்புங்கள். அத்இமுத்தாம், மதீனால முதலாவது வார்த்தை பேசியது. சுப்ஹானல்லாஹ். சொர்க்கத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது சொன்னது மலக்குமார்களை பார்த்து, அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைந்ததன் பின்னால் இந்த முஸ்லிம்கள் தன்மையோடு நன்மையோடு வாழ்ந்த அத்துணை பேரை பார்த்தும் சுப்ஹானல்லாஹ் முதலாவதாக அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல போறான். சலாம பரப்பி அல்லாஹ்வோட சலாத்துக்கு பதில் சொல்ல தயாராகுவோம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வோட நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அந்த அனாதை புள்ளிட துடிப்பு, இன்னைக்கு சொந்த புள்ளையே துடிக்கிறத பார்க்கறதுக்கு உள்ளத்துல இடம் இல்லை. கல்லா போனது உள்ளங்கள், குண்டு மழை பொழியக்கூடிய உள்ளங்கள். அந்த அந்த வாழ்க்கை முறையை நாங்களும் ஃபாலோ பண்ணினா எங்கள்கிட்டயும் அதே இறுக்கம் தான் வரும். தண்ணிக்கு நிண்டிக்கிற புள்ளையில பார்த்து குண்டு மழை பொழியிறோம். இவங்களோட உள்ளத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இதுல சலாமத் இல்ல, இதுல ஈரம் இல்ல, இது கல்லை விட கடினம். நைல் நதி கூட ஊற்றெடுக்குது கல்லுக்குள் இருந்துதான். அதனால் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மிஸ்ர்ல. உகண்டால் ஊற்றெடுக்கிற தண்ணீர் சுபஹானல்லாஹ் ஆயிரம் மைல்கள் நதி நைல் நதியாக எகிப்துக்குள்ள மட்டும் ஓடுது. கல்லுலீந்து வார நல்ல குடம் கூட உள்ளத்துல சலாம சலாமத் இல்லைண்டா புள்ளைக்கிந்து கூட வராது. அதைத்தான் நாங்க இன்னைக்கு அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். தலை நல்லம், உள்ளம் கெட்டா குழப்பம் தான் உலகத்துல. தலை தலை நல்லம் அவன்ட, அதான் அடிக்கிறான் அடி, அந்த அடி நெருப்பு மழை பொழியுது, உள்ளத்துல ஈரம் இல்ல. வீட்டுக்குள்ள கூட சலாம பரப்பல்லையா, சலாமத் இருக்காது. ஒரு தந்தை சொல்றாரு, பதினாறு வருஷங்கள் என்ற மகன் எனக்கு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லல, எப்படி இருக்கும்? மௌத்தா போன ஜனாசா மக்பராக்கே சலாமிக்குது, அஸ்ஸலாமு அலைக்கும் யாதார கௌமி முஃமினீன். சில ஃபத்வாவின் படி சொந்த தாய் தந்தையிட கபர் கிட்ட போனா அஸ்ஸலாமு அலைக்க யா அபி, என்ற வாப்பா உங்களுக்கு சலாம் என்று சொல்லணும். மௌத்தா போன பாப்பாவுக்கே சலாம் சொல்லி சொல்வதற்கு கற்றுத்தந்த இஸ்லாத்துல பதினாறு வருஷம் ஒரு சலாம் இல்லாம வாழ்றேன்டா, குட் மார்னிங்ல என்ன லாபம்? சிலவங்களுக்கு சோசியல் மீடியால வியூஸ் தேவை. சலாமும் ஒன்று, மத்த எந்த மொழியில என்ன ஷிர்க்குண்டாலும் அள்ளி தள்ளுறதான். அவங்களோட யூடியூபர் அவரை அவர் அதுல முன்னுக்கு போய்த்திடணும். இஸ்லாத்தை அழிச்சாலும் சலாத்தை கொலைச்சாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருத்தர் சொன்னாரு, சபாஹல் கைர் அந்த வதாக்க குட் மார்னிங் என்றாரு. நீயும் உன்னுடைய குட் மார்னிங்கும். அக்ரமணி அல்லாஹ் பிதஹியா ஹிய தஹிய்யத்துல் ஜன்னah அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரப்பு அல்லாஹ் சலாம கொண்டு வந்து என்ன கண்ணியப்படுத்துகிறான் சொல்லி தந்து. இதை பரப்பினா தான் வீட்டுக்குள்ள பரக்கத் இருக்கும். இத மனைவியை பார்த்து கணவன் கணவன் சொன்னா, கணவனை பார்த்து மனைவி சொன்னா, மிகப்பெரிய ஒரு பரிசு வீட்டுக்கு போறதுக்கு சமன், பரக்கத்துள்ளுக்கு வரும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.